சிறிய செயல்கள்தான் பெரிய மாற்றத்தின் விதைகள். ஒரு துளி நீர் பெரும் அலைகளை உருவாக்கும். ஒரு விதை வனமாக வளர்ந்து நிற்கும். ஒரு சிறிய தீப்பொறி இருளை ஒளியாக மாற்றும். நாம் தினமும் செய்யும் சிறிய பழக்கங்கள் நம் எதிர்காலத்தை அமைக்கும் அடித்தளமாகின்றன. சிறிய முயற்சிகள் தொடர்ந்து சேர்ந்து வெற்றியின் சிகரத்தை எட்டச் செய்கின்றன. நேரத்தை மட்டுமே அல்ல, செயல்களைச் சரியாக பயன்படுத்தினால் நம் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் காணும். சிறிய செயல் பெரிய பலன். அதுவே உண்மையான சக்தி. ஒரு சிறிய கல் பெரும் ஆற்றின் ஓட்டத்தை மாற்றும். ஒரு சிறிய சிந்தனை வாழ்க்கையின் பாதையை மாற்றும். நாம் தினமும் செய்யும் சிறிய முடிவுகள் நம் எதிர்காலத்தை வடிவமைக்கும் கருவிகள். சிறிய பழக்கங்கள், சிறிய முயற்சிகள், சிறிய சிந்தனைகள், இவை அனைத்தும் சேர்ந்து பெரும் வெற்றியின் கதையை எழுதுகின்றன. வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைக்காது. அது தினசரி சிறிய செயல்களின் கூட்டுத்தொகை. ஒரு சிறிய தீப்பொறி பெரும் தீயை உருவாக்கும். ஒரு சிறிய அலை கடலின் ஓட்டத்தை மாற்றும். ஒரு சிறிய சிந்தனை உலகையே மாற்றும். நாம் செய்யும் ஒவ்வொரு சிறிய செயலும் நம் வாழ்க்கையின் பாதையை அமைக்கிறது. சிறிய முயற்சிகள், சிறிய பழக்கங்கள், சிறிய சிந்தனைகள், இவை அனைத்தும் சேர்ந்து பெரும் வெற்றியின் கதையை எழுதுகின்றன. வெற்றி என்பது ஒரு பெரிய நிகழ்வு அல்ல. அது தினசரி சிறிய செயல்களின் ஒரு சிறிய காற்றின் அசைவு பெரும் புயலின் தொடக்கமாகும். ஒரு சிறிய சிந்தனை பெரும் கண்டுபிடிப்பின் விதை ஆகும். நாம் தினமும் செய்யும் சிறிய முயற்சிகள் நம் வாழ்க்கையின் பாதையை மாற்றுகின்றன. சிறிய அடிகள், சிறிய முயற்சிகள், சிறிய சிந்தனைகள், இவை அனைத்தும் சேர்ந்து பெரும் வெற்றியின் கதையை உருவாக்குகின்றன. ஒரு சிறிய தீப்பொறி இருளை ஒளியாக மாற்றும். ஒரு சிறிய விதை வனமாக வளர்ந்து நிற்கும். ஒரு சிறிய துளி ஆற்றாக மாறும். ஒரு சிறிய குரல் பெரும் புரட்சியின் தொடக்கம் ஆகும். ஒரு சிறிய எண்ணம் பெரும் கண்டுபிடிப்பின் விதை ஆகும். ஒரு சிறிய அடிகள் பெரும் பயணத்தின் முதல் படியாகும். நாம் தினமும் செய்யும் சிறிய செயல்கள் நம் வாழ்க்கையின் பாதையை அமைக்கின்றன. சிறிய பழக்கங்கள், சிறிய முயற்சிகள், சிறிய சிந்தனைகள், இவை அனைத்தும் சேர்ந்து பெரும் வெற்றியின் கதையை எழுதுகின்றன. ஒரு சிறிய தீப்பொறி இருளை ஒளியாக மாற்றும்.
ஒரு சிறிய விதை வனமாக வளர்ந்து நிற்கும். ஒரு சிறிய துளி ஆற்றாக மாறும். ஒரு சிறிய கல் பெரும் மலைக்குச் சின்னமாகும். வாழ்க்கையின் உண்மையான சக்தி சிறிய செயல்களில் மறைந்துள்ளது. இன்று நீங்கள் செய்யும் சிறிய செயல் நாளைய பெரும் பலனாக மாறும். அதுவே வெற்றியின் ரகசியம். சிறிய செயல்களை மதியுங்கள். அவைதான் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். சிறிய முயற்சிகள் பெரும் வெற்றியின் அடித்தளம். ஒரு சிறிய சிரிப்பு பெரும் உறவுகளை உருவாக்கும். ஒரு சிறிய உதவி பெரும் நம்பிக்கையை வளர்க்கும். ஒரு சிறிய நம்பிக்கை பெரும் கனவுகளை நனவாக்கும். வாழ்க்கை என்பது சிறிய செயல்களின் சங்கிலி. அந்த சங்கிலிதான் நம் வெற்றியின் பாலம். சிறிய செயல்களை தொடர்ந்து செய்யுங்கள். அவைதான் உங்களை உயரத்திற்கு கொண்டு செல்லும். ஒரு சிறிய சூரியகதிர் இருளை அகற்றி புதிய நாளை தொடங்குகிறது. ஒரு சிறிய பறவையின் குரல் காலை நேரத்தை உயிர்ப்பிக்கிறது. ஒரு சிறிய சிரிப்பு மனதில் நம்பிக்கையை விதைக்கிறது. சிறிய செயல்கள், சிறிய எண்ணங்கள், சிறிய பழக்கங்கள், இவை அனைத்தும் சேர்ந்து வாழ்க்கையின் பெரும் மாற்றத்தை உருவாக்குகின்றன. ஒரு சிறிய விதை பெரும் மரமாக வளர்கிறது. ஒரு சிறிய துளி கடலாக மாறுகிறது. ஒரு சிறிய கல், ஒரு சிறிய தீப்பொறி பெரும் ஒளியின் தொடக்கம் ஆகிறது. ஒரு சிறிய துளி பெரும் ஆற்றின் ஓட்டத்தை உருவாக்குகிறது. ஒரு சிறிய சிந்தனை பெரும் கண்டுபிடிப்பின் விதை ஆகிறது. சிறிய செயல்கள், சிறிய முயற்சிகள், சிறிய எண்ணங்கள், இவை அனைத்தும் சேர்ந்து வாழ்க்கையின் பெரும் மாற்றத்தை உருவாக்குகின்றன. ஒரு சிறிய குரல் பெரும் புரட்சியின் தொடக்கம் ஆகிறது. ஒரு சிறிய அடிகள் பெரும் பயணத்தின் முதல் படியாகிறது. ஒரு சிறிய சிரிப்பு மனதில் நம்பிக்கையை விதைக்கிறது. ஒரு சிறிய உதவி பெரும் உறவுகளை உருவாக்குகிறது. வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைக்காது. அது தினசரி சிறிய செயல்களின் சங்கிலி. சிறிய விதைகள் பெரும் மரங்களாக வளர்கின்றன. சிறிய முயற்சிகள் பெரும் வெற்றியின் அடித்தளமாகின்றன.
வாழ்க்கையின் உண்மையான சக்தி சிறிய செயல்களில் மறைந்துள்ளது. இன்று நீங்கள் செய்யும் சிறிய செயல் நாளைய பெரும் பலனாக மாறும். சிறிய நம்பிக்கை பெரும் கனவுகளை நனவாக்கும். சிறிய சிந்தனை பெரும் உலகத்தை மாற்றும். சிறிய முயற்சி பெரும் வெற்றியை உருவாக்கும். சிறிய செயல்களை மதியுங்கள். அவைதான் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். சிறிய செயல்கள், சிறிய எண்ணங்கள், சிறிய முயற்சிகள், இவைதான் உங்கள் வாழ்க்கையின் சாவி. ஒரு சிறிய கதிரவன் பெரும் உலகை ஒளியால் நிரப்புகிறது. ஒரு சிறிய மழைத்துளி பெரும் வயல்களை பசுமையாக்குகிறது. ஒரு சிறிய பறவையின் பறக்குதல் வானத்தின் அகலத்தை உணர்த்துகிறது. சிறிய செயல்கள், சிறிய எண்ணங்கள், சிறிய முயற்சிகள், இவைதான் வாழ்க்கையின் அடித்தளம். ஒரு சிறிய குரல் பெரும் மாற்றத்தின் தொடக்கம் ஆகிறது. ஒரு சிறிய சிந்தனை பெரும் கண்டுபிடிப்பின் விதை ஆகிறது. ஒரு சிறிய அடிகள் பெரும் பயணத்தின் முதல் படியாகிறது. வாழ்க்கை என்பது சிறிய செயல்களின் சங்கிலி. அந்த சங்கிலிதான் நம் வெற்றியின் பாலம். சிறிய உதவி பெரும் நம்பிக்கையை வளர்க்கும். சிறிய சிரிப்பு பெரும் உறவுகளை உருவாக்கும். சிறிய நம்பிக்கை பெரும் கனவுகளை நனவாக்கும். சிறிய முயற்சிகள் தொடர்ந்து சேர்ந்து வெற்றியின் சிகரத்தை எட்டச் செய்கின்றன.